கண்ணியமானவர்களே, உங்களுக்கு ஒரு சுப செய்தி. இந்த வருடத்தில் உங்களை ஒரு மிக பெரும் கோடீஸ்வரனாக மாற்றக்கூடிய, இன்னும் இந்த உலகத்திற்கு அல்லாஹ் மலக்கை அனுப்பி இதை ஓதக்கூடிய அடியானினுடைய தேவைகளை நிறைவேற்றி தர சொல்லி அல்லாஹ் உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான துல்ஹஜினுடைய கடைசி இரவுல முஃமின்கள் அனைவரும் ஓத வேண்டிய ஒரு முக்கியமான அமல் ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். மிஸ்பண்ணிடாதிங்க. இதை யார் பார்க்க முடியும்னா, அல்லாஹ் யாரை நாடுகிறானோ, யாருக்கு உதவி செய்ய வேண்டும், யாரை கோடீஸ்வரர்களாக ஆக்க வேண்டும், பணக்காரர்களாக ஆக்க வேண்டும் என்று நாடுகிறானோ அவர்களால் மட்டுமே இந்த ஒரு திக்ரை, இந்த ஒரு அமலை செய்ய முடியும். ஆக கண்ணியமானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் துல்ஹஜ் கடைசியில இந்த ஒரு அமலை அனைவரும் செய்து கொள்ளுங்கள். இந்த ஒரு அமலை செய்வதனால கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, அல்லாஹ் தாலா இந்த ஒரு அமலை செய்யக்கூடியவர்களுக்கு மலக்குமார்களை உலகத்துக்கு அனுப்புவான். அல்லாஹ் மலக்குமார்களை அனுப்பி இந்த அடியான் செஞ்சிருக்கான், இந்த அமலை செஞ்சிருக்கான் அப்படின்ற ஒரு பொருட்டினால அந்த அடியானினுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி கொடுத்துட்டு வாங்க, அந்த அடியானினுடைய வீட்டுக்கு போய் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் பொழிய செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் மலக்குமார்களை அனுப்பிவிடுவானாம். அது மட்டும் அல்லாமல் இந்த அமலை யார் இன்றைய இரவு செய்கிறானோ, இன்றைய இரவு செய்கிறாரோ அவரினுடைய பக்கத்திலே இந்த வருடம் முழுவதும் நெருங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஷைத்தான் சொல்றான். அந்த அளவிற்கு ஒரு முக்கியமான அமல். அது மட்டுமல்லாமல் நம்முடைய ரிசுக் எங்கே எழுதப்பட்டிருக்கிறதோ, நமக்கான ரிசுக் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ, நம்ம பாவம் செய்வதனால நம்முடைய ரிசுக்கை அல்லாஹ் தாலா சில சில இடங்கள்ல தடுத்து வச்சிருப்பான். அப்படி நமக்கான ரிசுக் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அந்த ரிசுக் அனைத்தையும் இன்றைய இரவு நம்மிடம் இழுத்து வரக்கூடிய ஒரு திக்கர். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு அமலை இன்றைய இரவு யார் செய்கிறாங்களோ இந்த வருடம் முழுவதும் அவங்க செய்யக்கூடிய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு அமலை யார் இன்றைய இரவு செய்கிறாங்களோ மருத்துவரால் கைவிடப்பட்டாலும் இந்த நோயை வந்து குணமே படுத்த முடியாதுங்க, உலகத்தில் நீங்கள் எங்கே கொண்டு போய் காட்டினாலும் இந்த நோய்க்கான மருந்து தயாரிக்கவே படலை அப்படின்னு சொன்னாலும் கூட, அப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் அந்த நோயை இந்த ஒரு அமல் குணப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் நாம் இந்த வருடம் முழுவதும் நாம் கேட்கக்கூடிய துவாக்கள் அனைத்தையும் அல்லாஹ் தாலா அங்கீகரித்து தருவான். இந்த ஒரு அமல் செய்வதற்கு ஒரு ஐந்து நிமிடம் கூட ஆகாது. ஆக கண்ணியமானவர்களே, என்ன வேலை இருந்தாலும் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு உங்களுடைய வாழ்வாதாரம் உயர்வுக்காக வேண்டி, உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்காக வேண்டி, இன்னும் உங்களுடைய ரிசுக்கில் அபிவிருத்தி ஏற்படுவதற்காண்டி இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவு இந்த ஒரு அமலை அனைவரும் செய்து கொள்ளுங்க. நிச்சயமாக உங்களினுடைய வாழ்வில் இனி பண கஷ்டமே வராது, இன்னும் கடன் பிரச்சனையே வராது, இன்னும் நீங்கள் வந்து ஈமானோட உணர்வோடு இருப்பீங்க, ஈமானோடே இருப்பீங்க. எந்த விதமான பாவமான காரியங்களுக்கு, தவறான காரியங்களுக்குள் நீங்கள் செல்ல மாட்டீங்க. அது மட்டும் அல்லாமல் உங்களுக்கு எந்த ஒரு நோயும் அண்டாது, இன்னும் ஷைத்தானுடைய சூழ்ச்சி உங்களை வந்து தீண்டாது. அப் ஆக கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட அமலை எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னால், இரண்டு ரக்காயத் ஹாஜாத் நஃபில் தொழுதுகங்க. அது மகரிபுக்கு பின்னாடியோ அல்லது இஷாவுக்கு பின்னாடியோ இரண்டு ரக்காயத் ஹாஜாத் நஃபில் தொழுது முடித்த பிறகு முதலாவதாக சூரா அல் ஃபாத்திஹாவை ஓதிக்கொள்ளுங்க. எத்தனை தடவைனா பத்து முறை ஓதிக்கொள்ளுங்க. அடுத்து நான்காவது கலிமாவான லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்ற இந்த கலிமாவை ஒரு பத்து டைம்ஸ் ஓதிக்குங்க. மூன்றாவதாக ஆயத்துல் குர்சியை ஒரு பத்து முறை. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினது வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தஅல்லதி யஷ்ஃபஹு இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மினல் இல்மி இல்லா பிமா ஷாஅ வசிய குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த வலா யுஹது ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அலீம் என்ற இந்த ஆயத்துல் குர்சியை பத்து முறை ஓதிக்கொள்ளுங்க. நான்காவதாக, இதுதான் மெயினான அமல். நான்காவதாக ஒரு இடத்துல மௌனமாக அமர்ந்து நாம் சொல்லக்கூடிய இந்த திக்ருகளை பத்து பத்து டைம்ஸ் ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம மா அமில்து ஃபி ஹாதிஹி சனதி மின் அமலின் நஹ்தனி அன்ஹு வலம் தர்லஹு வ நசியதஹு வலம் தன்சஹு தஅவதனி இல இல தௌபத பஅத உஜ்திராஇ அலைக அல்லாஹும்ம ஃபஇன்னி அஸ்தக்ஃபிருக மின்ஹு ஃபக்ஃபிர்லி வமா அமில்து மின் அமலின் யுகர்ரிபுனி இலைக ஃபஅக்புலுஹு மின்னி வலா தக்தஉ ரஜாஇ மின்க யா கரீம் என்ற இந்த ஒரு திக்ரை பத்து முறை ஓதிக்கொள்ளுங்க. நாம் சொன்ன இந்த அமலை செய்து முடித்த பிறகு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அழுது உங்களுடைய தேவைகளை முறையிட்டு உங்களுடைய கடன் பிரச்சனைகளை, உங்களினுடைய வறுமை பிரச்சனைகளை, உங்களினுடைய ரிசக்கினுடைய தட்டுப்பாடுகளை, இது எல்லாட்டையும் அல்லாட்ட டீட்டெயிலாக நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா போதும். அல்லாஹு தாலா இன்று இரவே வானவர்களை இறக்கிடுவான். அவங்களுடைய வீட்டுக்குள்ளே இறக்கி எல்லா பிரச்சனைகளையும் டோட்டலாக அல்லாஹ் எடுத்துகிட்டு போயிடுவான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய சோதனைகள் எல்லாத்தையும் முடிச்சு விட்டு அல்லாஹ் தாலா உங்களுடைய வீட்டில் நாளையிலிருந்து பரக்கத்தை பொழிய ஆரம்பிச்சிருவான், ரஹ்மத்தை பொழிய ஆரம்பிச்சிருவான். எங்கிட்டு பணம் வருதுன்னே தெரியாது, எப்படி நம்மளுக்கு இவ்வளோ பணம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. எப்படி இந்த அளவுக்கு ரிசுக்கில் பரக்கத்து கிடைக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவிற்கு அல்லாஹ் தாலா உங்களுடைய இல்லம் முழுவதும் இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு பரக்கத்தை வாரி வழங்குவான். ஆக கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட அமல், இந்த ஒரு திக்ர் அரபி தெரியாதவர்களுக்காக வேண்டி என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் நான் இதனுடைய லிங்கை பின் பண்ணி வைக்கிறேன். அதை போய் பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு முடிவதற்குள்ளே இந்த ஒரு அமலை செய்து கொள்ளுங்க. நிச்சயமாக இந்த ஒரு அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அவர்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்து இன்னும் அவர்களை மிக பெரும் செல்வந்தர்களாக கோடீஸ்வரர்களாக ஆக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொளி முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.